வக்கனையா வாக்கப்பட எங்க ஆத்தா ஊரூரா இடம் பார்த்தா. குளத்தப்பாளையத்துல கேட்டாங்க, அங்க கோயில் குளம் எதுவும் இல்ல, நல்லது கெட்டதுக்கு புள்ள எங்க போவான்னு அங்க வேண்டாம்னு சொல்லி போட்டாங்க. வாயத்தரா நெல்லுப்பட்டியில கேட்டப்ப சொல்லு சுத்தம் இல்லன்னு அங்கேயும் வேண்டாம்னு சொல்லி போட்டாங்க. இந்த இப்படி அங்க இங்க 1000 இடத்துல மாப்பிள்ளைய பார்த்தாங்க. கடைசியில இந்த ஊரு குடிச்சு போய் இந்த ஆளு என்ற தலையில கட்டி வச்சு போட்டாங்க. ஊரு நல்லா இருந்து என்ன பிரயோஜனம்? வீட்டுக்காரன் நல்லா இல்லையா?
ஐயோ,
கேரகம் பிடிச்சவனே.
என்ன ஆண்டி நீங்க குழந்தை பசியில எழுதிட்டு இருக்கு, நீங்க பாட்டுக்கு இப்படி அடிச்சிட்டு இருக்கீங்களா?
நீ ஒண்ணு சொல்லி அழுதா சம குறையும்னு சொல்லுவாங்க. நான் என்ற குறைய யாருக்கிட்ட சொல்லியாது?
அதான் நான் வந்துட்டேன்ல, என்கிட்ட சொல்லுங்க.
என்ன தமிழ் சொல்றது? கல்யாணத்தன்னைக்கு என்ற தம்பி இந்த கரவ மாடுகளை சீக்கிரமா கொடுத்தான். நான் இன்னைக்கு ஒரு வாய் சோறு உட்கார்ந்து உங்குறேன்னா அதுக்கு இந்த கரவ மாடுகள் உண்மையண்டே. நீயே சொல்ல, கறக்கிறது கரவ மாடா இருந்தாலும் ஒட்ட கறந்தா ரத்தம் தானே மணி வரும்.
அது சரி, ஏன் கணக்கு வீட்டுக்கு வந்த விருந்தாளிய வாசல்லயே உட்கார வச்சு ஒப்பாரி பாடிட்டு இருக்கியே, வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் ஒரு வாய் காப்பி தண்ணி வச்சு குடுக்கலாம்ல?
அது எங்களுக்கு தெரியாதாக்கு, நீ ஒன்றரை வழி பாரு வந்துட்டாளுங்க. ஏனமணி, நீ யார் வீட்டுக்கு வந்திருக்கிற?
உங்க வீட்டுக்கு தான் வச்சீங்களே.
என் வீட்டுக்கா?
கணக்கு
என்ன வாரங்க நிப்பா? என்ன
கணக்கு, ஊருக்கு ஒரு கூத்தியா உன்ற வீட்டுக்காரன் வச்சிருக்கான்னு பாரி ஊருக்கார சொன்னால, ஒருத்தியா இவ இருக்க போற.
ஆமா,
உன் தாலியே இறுக்கி பிடிச்சுக்க. உனக்கு ஒருத்திக்கு இவ்வளவு பெரிய தாலி எதுக்குன்னு ஆளுக்கு பாதியா அத்து கொடுத்துட போறா.
அடியே, அந்த ஆளு மூஞ்சி முழுக்க பவுடர் ஆத்திக்கிட்டு பால் ஊத்த போகும்போதே நினைச்சேன் இந்த மாதிரி ஏடா கூடமா எவ்வளவு விருத்திட்டு வருவான்னு.
ஐயோ, உங்களுக்கு என்ன ஆச்சு ஆண்டி?
ஏதாவது ஆகிறதுக்குள்ள ஓடி போயிரு.
ஐயோ, ஒண்ணுமே புரியல ஆண்டி.
வித்தார கள்ளி விறகுடிக்க போனாலா கத்தார முள்ளு கொத்தோட கச்சுதான். இந்த சிலுக்கு ஜிப்ப ஆட்டமெல்லாம் அடுக்கு வேட்டி கட்டிக்கிட்டு அள்ளி திங்கிறானுங்களே அவனுகிட்ட வச்சுக்கோ. இந்த கோயம்புத்தூர்காரிகிட்ட வச்ச கொண்டே இருந்து கூறு போட்ட வேண்டிய. உங்ககிட்ட எனக்கு என்னடி பேச்சு? வாடா இங்க. யோ என்ற அழகு சுந்தர புருஷா, வாயா வெளியில. விளைஞ்ச முண்டிக்கு விலாசம் கொடுத்து வர சொல்லிட்டு உள்ள என்னையா பண்ணிட்டு இருக்க? வாயா வெளியில. நான் சொல்றது காதுல கேக்குதா?
நீ பாகிஸ்தான் பாடல் நிக்கிற, சொல்றது கேட்க மாட்டேங்குது. நல்லா கேக்குது சொல்றியே.
யோ, யார் யாவா? எந்த ஒரு ராணின்னு கேக்குறேன். இனிமே ஒன்றை கூட ஒத்த நிமிஷம் கூட வாழ மாட்டேன். நான் இப்பவே எங்க அப்பா நான் வீட்டுக்கு போறேன்.
ஒன்ற கூட நான் இருந்தாலும் சரி, என்ற கூட நீ இருந்தாலும் சரி, பொட்டி படிக்க தூக்குறதுக்கு முன்னாடி நல்லா ரோசனை பண்ணிக்க. ஒப்பனும் ஆத்தாலும் மூணு கண்ணுல முடிவு பண்ண சம்பந்தம் முடியுது.
ஐயா,
யாரு மணி நீ திடீர்னு என்ற வீட்டுல வந்து குண்டு போட்டிருக்க?
என்ன அங்கிள், உள்ள ஏதோ மூணு கண்ணுன்னு பேசிட்டு இருந்தீங்க?
ஆடாது ஒண்ணு இல்ல மணி. அவங்க அப்பனு கொண்ட கண்ணு, அவங்க ஆத்தாளு கொண்ட கண்ணு, மொத்தமா சேர்த்தா மூணு கண்ணு. ஒன்ன பாருனா என்ன பாப்பாங்க, என்ன பாருனா ஒன்ன பாப்பாங்க. யார் நீ?
நான் இந்த ஊருக்கு புதுசு.
அதான் பார்த்தாலே தெரியுது, இந்த ஊர் பன்னாடு நாய்களுக்கு ஒழுங்கா புடவை கட்டவே தெரியாது. அப்புறம் எங்க ஒன்ன மாதிரி குழா மாட்டிக்கிறது. ஆமா, கதை கதை எழுது வந்தியா?
ஆமா, அதுக்கு தான் ஆண்டி பார்க்க வந்தேன்.
அவன் கொஞ்சம் நோண்டி விட்டுருப்பாள.
என்னால உங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளம். I'm so sorry.
ஆட English இப்படி கடக்கு புடுக்குன்னு இங்கிலீஷ் பேசுன அப்படியே குறுக்காரி மறுக்காரி சேர்த்து விட்டு மாதிரி தமிழை விட்டா தான் நமக்கு கொஞ்சம் புரியும்.
Okay.
You want any help?
ஒரு சின்ன வீடு வேணும்.
சின்ன வீடு வச்சுக்கிட்டா தான் வாழ்க்கையில பெரிய மனுஷனாவே நினைக்கிறாங்க. எனக்கு கூட டேஸ்டா தான் இருக்கு. உள்ள சோ மெனி ப்ராப்ளம். நீ என்ன பண்ற, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் குழந்தை பாக்குறேன்.
குழந்தையா?
நீங்க நினைக்க மாதிரி ஸ்மால் குழந்தை இல்ல, பிக் குழந்தை, 25 இயர்ஸ்.
இப்ப அவர் எங்க இருப்பாரு?
இப்படியே சோத்து கை பக்கம் போறீங்கன்னா ஒரு பாட்டு சத்தம் வரும். அந்த பாட்டை புடிச்சிட்டே போறீங்கன்னா அவனை நீங்க புடிச்சிடலாம்.
ஓ, பாட்டு.
அவன் பாடுறதா பாட்டு. டேய், சோறு குப்புற விழுந்தது என்ன சர்வதேச பிரச்சனையா? மூளை குழம்புற அளவுக்கு யோசிக்கிறேன்.
கவுண்டர், 10க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
4.75.
நாய்க்கு 4 காலு, அது என்ன முக்காலு? இதுல எங்கேயோ குழப்பம் இருக்கே. கவுண்டர், மனசு கொஞ்சம் தடப்படுத்தீங்க.
ஓ மூஞ்சி பார்த்தே ஒண்ணும் ஆகல, அப்புறம் என்ன மனசு திடப்படுத்திக்கிறது?
அதாவது 8ஆம் இடத்துல இருக்கிற புதன் தற்சமயம் 9ஆம் இடத்துக்கு போறான்.
எவன் எங்க போனா எனக்கு என்னடா?
இப்ப அந்த 8வது இடம் காலியா இருக்கு.
இருக்காத பட்டா போட்டிருப்பானுங்களே.
அந்த காலியான இடத்துல இந்த ஜாதகருக்கு தொல்லை தர்றதுக்குன்னே சனி வர்றான்.
ஏக்கா ஏக்கோ,
வந்துட்டானே. வர வர பிச்சைக்காரனுக்கு சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டானுங்க. அந்த நாய்க்கு எதுவும் போடாம அடிச்சு துரத்துடி.
ஆறு வந்திருக்கிறா தம்பி மாயாவி.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே.
அழுவாதுரா கண்ணு. யாருங்க என்ற தம்பி வந்திருக்கிறா, வந்து பாருங்க. சீக்கிரம் வாங்கண்ணா.
ஏய், நீ சொன்னபடி சனி வந்துருச்சு.
சனி மட்டும் தனியா வந்தா பரவாயில்ல கவுண்டர், ராகுவே சேர்த்துல கூட்டு வருது.
ராகு என்ன கேதுவும் கூட வந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேன். நீ இப்படியே பின்வழியா போயிரு.
சரிங்க.
டேய் கண்ணு மாயாவி, ஏன்டா இப்படி துரும்ப இழைச்சு போயிட்ட?
அப்பன் செத்த துக்கம் தாங்க முடியலக்கா, அதனாலதான் கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுத்து போலான்னு வந்தேன்.
ஆமா, இவர் பெரிய ஐநா சபை மெம்பரு, உலகம் பூரா பிளைட்லயே சுத்தி களைச்சு போயிட்டாரு. அதனால ரெஸ்ட் எடுக்க இங்க வந்திருக்காரு. ஏண்டா நீ ஏன் ஒரு கருநாயி, ஒரு காவலுக்கு ஒரு சொறி நாயா?
மச்சான், நாக்கு அடக்கி வச்சு பேசுங்க. என்ன எது வேணாலும் சொல்லுங்க, இந்த டைசன்ங்கிற பரமசிவத்தை பத்தி பேசாதீங்க.
அடங்கொக்க மக்க, அதுல டைசன்ங்கிற பரமசிவம்.
அது ஒரு பெரிய சோக கதை மச்சான்.
உன் உடம்புக்கெல்லாம் சோகமே வரப்படாத.
வந்துருச்சே.
சரி சொல்லு.
எங்க பரம்பரையில் யார் செத்தாலும் நாய்க்குள்ள ஆவியா பூந்துக்குருவோம். இப்ப எங்க அப்பன் செத்து இந்த நாய்க்குள்ள ஆவியா பூந்துக்கிட்டாரு. சட்டப்படி எங்க அப்பா சாகல. நாய் தான் எங்க அப்பா, எங்க அப்பா தான் நாய்.
அப்பா
அடக்கி போடி போட்டதாயே எட்டி உதச்சு.
எங்க அப்பனானு பண்ணிடாதீங்க.
அவன நான் என்ன பண்ண போறேன்? மனுஷன் நிழல் பட்டா தன்னால செத்து போயிடறான்.
என்னங்க நீங்க வீட்டுக்கு வந்திருக்கிறேன்ற தம்பிய ஒரு வாய் சோறு உங்க போக சொல்றீங்க?
இவன் ஒரு வாய்க்கு 9 கிலோ திம்பானாடி, அரிசிக்கு நான் எங்க போவேன்? ஏண்டா மாப்பிள நாயி, இங்க எதுக்குடா வந்த?
கவலையெல்லாம் மறந்து இந்த ஊரை சுத்தி பார்க்கலான்னு வந்தேன்.
ஆஹா, இது பெரிய ஜப்பானு சிட்டி. 50 கிலோமீட்டர் சுற்றளவு சுத்தி பார்க்க வந்தியாக்கும். ஏண்டா 35 மீட்டர் நீ பார்த்தது இல்ல?
ஆஹா.
அப்படி திரும்பு, அதான் வடக்க.
ஆ.
இப்படி திரும்பு, இதான் மேக்க.
ஆ.
அப்படி திரும்பு, அதான் தெக்க.
ஆ.
அப்படி திரும்பு, அதான் கிழக்கு.
ஆ.
அப்படி
மச்சான், வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி எட்டி வச்சுட்டீங்கல்ல?
டேய், மகாலட்சுமி கேவலப்படுத்தாத.
தம்பி என்ன சொல்ற?
அப்பா சாகும்போது சொத்தை உனக்கு எனக்கு சரிபாதி எழுதி வச்சுட்டாரு. நான் ஒண்டி கெட்ட என்ன செய்ய போறேன்? சொத்தை உன் பேருக்கு எழுதி வச்சுட்டு கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போலான்னு பார்த்தா
என்ன சொத்து பத்துங்கிறான்? இந்த பண்ணாட நாய்க்கு 10 நாளைக்கு சோத்த போட்டா காலை சுத்திட்டே கிடக்கும். டேய் கண்ணா, அப்படி ஒரு ஓரமா உட்கார்ந்து ஒரு வாரத்தை சோத்துட்டு ஓடி போறியா?
ராசா நீ வாகண்ணே.
அதான் நடக்காதுடி. நீ மட்டும் உள்ள போ. இந்த நாய்க்கு அந்த நாய்க்கு வெளியில ஒரே தட்டுல சோத்த போட்டு வை. போ.
நீ வாகண்ணே.
வாங்க அப்பா.
வா ராசா.
போ.